Hello மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம டிசம்பருக்கு உண்டான கிராசரி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மந்த் ஸ்டார்ட் ஆன உடனே வந்துட்டு நான் வந்து ஆன்லைனில் கிராசரிஸ்லாம் ஆர்டர் போட்டேன். ஸோ இதுதான் வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கின கிராசரிஸ். நான் வந்து இதெல்லாம் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா flipkartல தான். flipkartல வந்து ரைட் சைடில் கிராசரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னாவே நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு என்னென்ன வாங்கியிருக்கேன், என்னென்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேங்கிறத தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மிஸ்டர் கோல்டு வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து 4 லிட்டர் போட்டிருக்கேன். நாங்கள் வந்து ஃபேமிலி ஆஃப் 4 தான் இருக்கோம், 4 பேர் இருக்கோம். அதனால இது வந்து 4 லிட்டர் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு 2 மாசத்துக்கு வரும். இது வந்து 1 லிட்டர் வந்து நான் 126 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஹோல்சேல் கடையிலேயே 138 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் ஆன்லைன்ல வந்துட்டு 126 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கடல மாவு, இது வந்து பாப்பாஸோட பிராண்டு, சூப்பராகவே இருந்தது. லாஸ்ட் டைம் நான் இதை ஆர்டர் போட்டதுனால சரி மறுபடியும் எப்படி இருக்கேன்ட்டு பார்த்து தான் ஆர்டர் போட்டேன். இந்த 1 kgமே வந்து பாத்தீங்கன்னா 94 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஹாஃப் கேஜி வந்து 47 ருபீஸ்க்கு வந்தது. ஸோ 1 kgங்கும் போது ரெண்டுமே 94 ரூபாய் தான். கடையில வந்து 138 அந்த மாதிரி விற்கிறாங்க. அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோடோ மில்லட்டு, இதுல வந்து எங்க மாமியாருக்காக சாமை அரிசியும் வரகரிசியும் போட்டிருந்தோம். அது அதுல ஒவ்வொரு கேஜி. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜி வந்து 47 ரூபாய் வருது. இந்த சாமை வந்து ஹாஃப் கேஜி வந்துட்டு 48 ரூபாய் வந்தது. அதாவது எங்களுக்கு எல்லா ஆஃபருமே போக நாங்க வந்துட்டு 1000 ரூபாய்க்கு மேல வாங்கியிருந்தா 100 ரூபாய் ஆஃபர் அந்த மாதிரி நாங்க யூஸ் பண்ணி வாங்கினோம். அதனால இது வந்து கிட்டத்தட்ட 2.5Kக்கு மேல வந்தது. நான் வந்து பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா போட்டதுனால ஒவ்வொரு ஆர்டருக்குமே வந்து எங்களால 100 ரூபாய் சேவ் பண்ண முடிஞ்சது. ஃபார்ம்லியோட சன்ஃப்ளவர் சீடு தான். இது வந்து மொத்தம் 200 கிராம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா 251 ரூபாய். பட் நான் இதை வெறும் 168 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி சீரியஸாவே இந்த ஃபார்ம்லி ப்ராடக்டோட சீட்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். சியா சீடும் ஃபிளாக் சீடும் வச்சிருக்கேன். இப்போ பம்கினும் சன்ஃப்ளவரும் இல்லை, அதனால தான் வாங்கியிருக்கேன். சன்ஃப்ளவரும் வந்து இந்த ஃபார்ம்லியோட பிராண்டு தான் வாங்கியிருக்கேன். 159 ரூபாய் இதோட MRP. But நான் இதை வெறும் 89 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதை வந்து 168 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். சமடி இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த உளுந்த பருப்பு தான். இது வந்து பாரிஸோடது. ஸோ முழு உளுந்து. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1 kg 210 ரூபாய். கடையிலலாம் வந்து பாத்தீங்கன்னா 160 ரூபாய், 150 ரூபாய் அந்த மாதிரி ஒவ்வொரு கடையில அதுக்கேற்ற மாதிரி தரத்துக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க. இது வந்து நல்ல பெரிய பருப்பா இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு டைம் வாங்கியிருக்கேன், நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கூட 2 kg போட்டு விட்டேன். ஸோ நான் இதுல வந்து 2 kg வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ 119 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 238 ரூபாய் தான். செம்ம டீலு. இந்த உளுந்துமே வந்து சூப்பரா இருக்கும். இதோட ஒன்னோட MRP 210 ரூபாய் போட்டிருக்காங்க. பட் நான் இது ஒண்ணு வந்து 119 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன் ஆஃபர். அடுத்து வந்து இந்த சம்பா ரவை தான். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாப்பாஸோட பிராண்டே தான். இந்த பிராண்டும் வந்து சூப்பராகவே இருந்தது. இதோட MRP வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜி சம்பா ரவை 90 ரூபாய். பட் நான் ஹாஃப் கேஜி 28 ரூபாய் தான் வாங்கியிருந்தேன். 1 கிலோ வந்து நானே என் ஹஸ்பண்டும் ஹோல்சேல் கடையில கேட்கும்போது 140 ரூபாய் சொன்னாங்க. என்னங்க அதிகமா இருக்கு, சரி வாங்க நம்ம ஆன்லைன்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் வெறும் 28 ரூபாய். கிட்டத்தட்ட ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 56 ரூபான்னு நினைக்கிறேன். ஆமா, 56 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு அவங்களுக்கு ஜென்ஸுக்கு சோப்பு வேணும்ல, அதனால டாபர் குலாபரி ரேடியன் ரோஸ் க்ளோ இது வந்து ஒண்ணு வந்து 150 கிராம் ஒரு சோப்பு இது. அது மட்டும் இல்லாம இந்த 4 சோப்புமே 265 ரூபாய்.
பட் நான் வந்து இதை நம்ம தான் ஒரு ஆஃபருக்கு பிறந்தவங்களாச்சே, 133 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன் இந்த நாலுமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புசு புசுன்னு அடிக்கிறது, ஏன்னா மழை காலம் வந்துருச்சுங்க, நமக்கு வந்து ரூம் ஸ்ப்ரே வேணும், ஏசி வேற இருக்கு. அப்பப்போ வந்துட்டு இந்த சாம்பிராணியை வச்சு அங்கேயும் இங்கேயும் வந்து வாசம் காட்ட முடியாது. ஸோ அதுக்கு தான் இந்த கோட்ரேஜோட ஏர் ஸ்ப்ரே வாங்கியிருந்தேன். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 99 ரூபாய். பட் நான் இது எவ்வளோக்கு வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 69 ரூபாய். கிட்டத்தட்ட 30 ரூபாய் கம்மி. 79, 89, 99, ஆமாம் 30 ரூபாய் கம்மி. ஸோ எம்ஆர்பி 99, நான் 69 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதை வந்து நான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன். கடுகு தான் நான் வாங்கியிருந்தேன். ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்டு தான் இது. வந்து ஆஃப் கேஜி வந்து எம்ஆர்பி வந்து 110 ரூபாய். பட் நான் ஆஃப் கேஜி வந்து ஆஃபரில் யூஸ் பண்ணி 48 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். செம்மையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரைசின் ப்ரோவி, சீரியஸாக சொல்கிறேன், இந்த ப்ரோவி ப்ராடக்ட்டும் சூப்பராகவே இருக்கும். நான் நிறையா டைம் வாங்கியிருக்கேன். இதில் வந்து ரைசின், எல்லோ கலர் ரைசின் வாங்கியிருக்கேன். அதாவது மஞ்சள் திராட்சை, உலர் திராட்சை. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 299 ரூபாய் இதோட எம்ஆர்பி. பட் நான் இதை வந்து 121 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். அரை கிலோ 121. இந்த ஆசீர்வாத்ல அயோடைஸ்டு கிறிஸ்டல் சால்ட் தான் போட்டிருந்தேன், அதாவது கல்லுப்பு. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 22 ரூபாய். பட் நான் இதை வெறும் 17 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து 2 kg வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆசீர்வாத்ல அயோடைஸ்டு சால்ட் தூளுப்பு, இதோட எம்ஆர்பி 28 ரூபாய். பட் நான் இதை வந்து 19 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். பாரிஸோட ஜாக்ரி பவுடர், இதோட ஆஃப் கேஜி வந்து என்ன ரேட் போட்டிருக்காங்கன்னா 55 ரூபாய் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. நான் வந்து இதை 39 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கிங் பவுடர், அதாவது பெருங்காயத்தூள், இது வந்து கிளாசிக் ஃப்ளிப்கார்ட் கிராசரி, இதுவும் வந்து ஃப்ளிப்கார்ட்டோட பிராண்டு தான். இது வந்து 50 கிராமோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். பட் நான் இதை வந்து வெறும் 39 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த டாடா டீ பிரீமியம் டீ வேதா வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு நினச்சிங்கன்னா நீங்களே சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. இதோட எம்ஆர்பியே வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபாய். பட் நான் இதை வெறும் 39 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதுவும் கால் கேஜி, பயங்கரமான ஆஃபரு. அதனால எனக்கு வந்து செம ஒர்த்தான ப்ராடக்ட் தான். அடுத்து வந்து நாங்கள் வந்து மைசூர் சாண்டல் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மைசூர் சாண்டல் சோப் இதோட எம்ஆர்பியே வந்து பார்த்தீங்கன்னா 42 ரூபாய். ஹோல்சேல் கடையிலேயே நான் மோஸ்ட்டாக வந்து ஹோல்சேல் கடைக்கு தான் போயிடுவோம். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு வருது. பட் நான் இது எல்லா ஆஃபரும் யூஸ் பண்ணி வெறும் 35 ரூபாய்க்கு தான், ஒவ்வொரு சோப்புமே 35 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது 7 ரூபாய் லாபம். நானே ஒரு மளிகை கடை வச்சு நான் கூட ஒரு பீஸுக்கு 7 ரூபாய் லாபம் வச்சு விற்கலாம், அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் பாக்கெட்டு தான். இது வந்து 200 கிராம் பாக்கெட்டு. நான் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 கிராம் ஆர்டர் போட்டிருக்கேன். 2 பிராண்டு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டோடதே. ஃப்ளிப்கார்ட்லேயே மொத்தம் 2 பிராண்ட் இருக்கு. கிளாசிக்னு ஒன்று, ப்ரீமியம்னு ஒன்று. இது வந்து ஃப்ளிப்கார்ட் கிராசரி அவங்களே வந்து வச்சிருக்காங்க. ஸோ நான் இந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கிராம் வந்து வெறும் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ இந்த 400 கிராமுமே 40 ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது பேர் என்ன, ஜீரகம். ஜீரகம் வந்து 200 கிராம் வந்து இதோட MRP rate வந்து பார்த்தீங்கன்னா 260 ரூபாய். பட் நான் இது எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சீரியஸாக சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க. என் வீட்டுக்காரர் அன்னைக்கு வந்து நான் 100 கிராம் வாங்கிட்டு வரும்போதே 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாரு. பட் நான் இது 200 கிராமே 59 ரூபாய்க்கு தான் எல்லா ஆஃபரும் யூஸ் பண்ணி நான் வாங்கினேன். ஸோ செம டீல் இல்லை, நம்மளுக்கு பிரைனு பார்த்து பார்த்து வாங்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சக்தி மசாலாவோட சிக்கன் மசாலா. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹோல்சேல் கடையில வந்து போன மாசம் வந்து ஹோல்சேல் கடையில வந்து எல்லாமே வாங்கியிருந்தேன். அப்போ வந்து ஹோல்சேல் கடையில இது 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, இன்னொரு கடையில 22 ரூபாய். பட் நான் flipkart-ல வந்து வெறும் 18 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஒவ்வொன்றும் 18 18 ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப் லிக்விட் தான். நான் இது வந்து 2 kg வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். 2 kg 2 litre எல்லாமே ஒன்று தான். இது வந்து MRP வந்து 99 ரூபாய். பட் நான் இதை வெறும் இந்த பேக்கெட்டை வந்து 79 ரூபாய். ஏன்னா நான் 2 டைம் ஆர்டர் போட்டல. இந்த பேக்கெட் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பேக்கெட்டுக்கு வந்து 18 ரூபாயும் இதுக்கு 20 ரூபாயும் நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். எதையோ சாதிச்ச சந்தோஷம் என் மூஞ்சில தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து எங்களோட டிசம்பர் மந்த்துக்கு உண்டான கிராசரி. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அந்த பட்டாணி அந்த மாதிரி பருப்பு ஐட்டம் இதெல்லாம் வந்து நாங்கள் ஹோல்சேல் கடையில தான் வாங்கிப்போம். எனக்கு வந்து நான் கம்பேர் பண்ணி பார்ப்பேன், ஆன்லைன்லயும் பார்ப்பேன், வந்து ஹோல்சேல் கடையிலயும் பார்ப்பேன். எதுல எது கம்மியா இருக்கோ அதை வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணிப்பேன். இதுல எந்த ப்ராடக்டாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதோட லிங்க் உங்களுக்கு கிடைக்கலன்னா கமெண்ட்ல லிங்க்னு டைப் பண்ணுங்க. அப்படியே வந்து நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.